வணக்கம். J S YouTube channel பெருமையுடன் வழங்கும் அறிவு சுரங்கம். போட்டித் தேர்வை எதிர்கொள்ள இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஓர் அரிய வாய்ப்பு. ஆம் உறவு சொந்தங்களே, அறிவுக்கு பத்து என்னும் அடிப்படையில் பல கேள்விகளும் அதற்கான விடைகளும் இங்கே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வினாயன் ஒன்று. எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? விடை இரண்டு வகைப்படும். முதல் எழுத்து, சார்பெழுத்து. வினாயன் இரண்டு. பழங்கால மனிதர்கள் தங்களை குளிரில் இருந்து பாதுகாத்து கொள்ள எதை பயன்படுத்தினர்? விடை பதனிடப்பட்ட தோல்கள், விலங்குகளின் தோல்கள். வினாயன் மூன்று. அரபிக்கடலில் உள்ள லட்சத்தீவு கூட்டங்கள் எவ்வகை பாறைகளால் ஆனவை? விடை முருகைப்பாறை. வினாயன் நான்கு. ஆபரேஷன் ஃப்ளட் என்ற சொல் எந்த புரட்சியுடன் தொடர்புடையது? ஆபரேஷன் ஃப்ளட் என்ற சொல் எந்த புரட்சியுடன் தொடர்புடையது? விடை வெண்மை புரட்சி. வினாயன் ஐந்து எண் ஐந்து. அலைவானது அதிவேகமாக அதிர்வுறும்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அது அதிர் உறுதல் இயக்கம் என்று அழைக்கப்படுகிறது. வினாயன் ஆறு. மக்கள் வாழ பயனுள்ள வழிகாட்டிகளாய் அமைபவை எவை? விடை அறநூல்கள். வினாயன் இரண்டு. தனது தனது உணவு தேவையை நிறைவு செய்து கொள்ள ஹோமோ ஹோமோசோப்பியன்ஸ் ஹோமோசோப்பியன்ஸ் மனிதர்கள் என்ன செய்தார்கள்? விடை வேட்டையாடினார்கள். வினாயன் எட்டு. லட்சத்தீவுகள், மினிக்காய் தீவுகள், அமினி தீவுகள் ஆகியவற்றை ஒன்றிணைத்து லட்சத்தீவுகள் என அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. வினாயன் ஒன்பது. வினாயன் ஒன்பது. இந்திய தொழில் மேம்பாட்டு வங்கி I D B I Industrial Development Bank of India எப்போது தொடங்கப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. வினாயன் பத்து. இந்திய ஒன்றியத்தின் ஆட்சி அதிகாரத்தை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ மறைமுகமாகவோ குடியரசுத் தலைவர் அதிகாரம் செலுத்தும் செலுத்த வகை செய்யும் சட்டப்பிரிவு எது? விடை ஐம்பத்தி மூணு.
தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இந்த சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.